பயப்படாதீங்க, பாம்பு அதுவோ யாரையும் காயப்படுத்தாது. மகனே, நீ ஏதாவது உண்டாயா?
என்ன
நான் காட்டுக்கிழங்கை தான் உண்ணுவேன். இன்று பார்த்தால் அது கூட இல்லை. மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? எட்டு நாள் ஆச்சு. எட்டு.
சுவாமி.
ம், பதீரானந்தா. சரியான பேரு ரமேஷ், காசிமேடு ரமேஷ். என்னப்பா உன் பேர் சொல்ல?
ஜோய்.
ஆ, பிக் பாக்கெட்டா மர்டரா? இல்லை, ஏன்பா கோச்சுக்கிறா?
அதெல்லாம் இல்லை சாமி. சாமி
என்னடா வேணும் உனக்கு? என்ன?
இல்ல, இந்த சாமிங்க மீன்லாம் சாப்பிடலாமா?
பின்ன என்ன ஆச்சு, தூள் கலப்புவேன். டேய் ஜாய், சாம்பார் மீன் அப்பளம் பா சூப்பரா இருக்குண்டா.
நல்ல சாமி. என்ன என்ன சாமி? க கத்தி சாமி, நான் சும்மா கிண்
பதினொன்றரை கொடலு வேவுதுடா.
சுவாமி யானை.
என்னது? நீ பயப்படாதடா, அது ஒன்னும் பண்ணாது.
சாமி பாம்பு மாதிரி இல்ல, யானை ஆளையே கொன்றும்.
பின்ன என்ன சாவடிக்கும், ஒரே மிதியில சாவடிக்கும், சட்னி ஆயிருவே நீ.
இந்த ஆளுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா? ஆமா சாமி, நீங்க எப்படி இந்த காட்டுக்கு வந்தீங்க?
வீசு வீசு, அந்த பக்கமா வீசு. ம் ம் வீசு, தலைய பார்த்து வீசு.
வெளியில வா,
தலையில வீசு.
என்ன விடுங்க, விடுங்க,
வெளிய இருக்க, வெளிய இருக்க, வெளிய வாமா,
அங்கேயே இருக்க சொல்லு.
வாமா,
விடுங்க.
என்ன பண்றது?
ஹாய் பைத்தியம்.
என்ன விடுங்கன்னு சொல்றேன்ல, விடுங்க.
ஓ ஆ ஆ ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் நவர்றா. அடே ஏ மொட்டை, ஏதாவது துண்டுறதுக்கு இருக்குதா?
இல்ல சாமி.
இல்லைன்னா போய் ஏதாவது சமைச்சு வைடா. ம், என்னாச்சு
சாமி? என் பேரு சோமன், இது என் பொண்டாட்டி ஜெயபாரதி.
ஏ அதெல்லாம் இருக்கட்டும், இது எப்படி இப்படி ஆச்சு?
சாமி, நாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்க. வீட்டில் சம்மதம் கிடைக்காததுனால நாங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, ஆனால் நாங்கள் நேராக வீட்டுக்கு தான் போனோம்.
ஓ, தலை தெரிச்சிட போகுது.
அன்னைக்கு பிடிச்ச பைத்தியம் தான் சுவாமி. அம்மா தான் வேணும்னே செஞ்சாங்கன்னு இப்போ அவங்கள கொல்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நானே கொன்னுடுவேன்.
சுவாமி, நாங்க போகாத டாக்டர் இல்ல, சைக்கியாட்ரிஸ்ட் இதுக்கு மருந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்பதான் பக்கத்து வீட்டுல இருக்கிற ஜானகி உங்களை பத்தி சொன்னாங்க.
என்ன விடு.
ஜானகி, இந்த லெஃப்ட் கண்ணு கீழே ஒரு மச்சம் இருக்குமே, அந்த ஜானகி?
ஆமா, அதேதான்.
சுவாமி, இதுக்கு நீங்க தான் ஒரு பரிகாரம் செய்யணும்.
கெட்டு கொண்டு வந்திருக்கீங்களா?
சாமி, இங்க ஒத்தரமலாமா கொடுப்பீங்க?
அது இல்லப்பா, பணக்கட்டு. கொஞ்சம் காசு செலவாகும்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை சாமி, எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்றோம் சாமி. என் மருமகளுக்கு இந்த பைத்தியம் குணமானா போதும் சாமி. மருமகளை சும்மா நில்லு.
ஆரம்பிக்கலாம்டா இப்பவே.